இன்றைக்கி மதிய லஞ்ச் எங்கன்னா நம்ம திருப்பூர் சரவண பவன் அங்கே தான். இன்றைக்கி வெஜ்ஜு சாப்பாடு தான். இன்றைக்கி எல்லோரும் நான்வெஜ் சாப்பிடுங்க, எனக்கு வெஜ்ஜு தான். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, சாம்பார், அப்புறம் ரெண்டு கூட்டு பொரியல், ஒரு புடலங்காய் கூட்டு, ஒரு முட்டைக்கோஸ், அப்புறம் வந்து வெண்டைக்காய் குழம்பு, சாம்பார், ரசம், மோர், பாயாசம், அப்பளம். அப்புறம் இன்றைக்கி எல்லோரும் நான்வெஜ் சாப்பிடுவீங்களா, அதனால தான் இன்றைக்கி நான் நானும் சாப்பிட்டா டிஃப்ரெண்ட்டாக இருக்காதுன்னு தான் இன்றைக்கி வெஜ்ஜு சாப்பிட்றது. வாங்க வாங்க எல்லோரும் வாங்க, சாப்பிட்லாம் வாங்க. டேஸ்ட் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூப்பராக இருந்துச்சு. சாம்பார் கொஞ்சம் லைட்டாக டேஸ்ட் கம்மி தான். நான் கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் விட்டு போனதுனால அப்படி இருக்கா இல்லை என்னன்னு தெரில. ஊறுகாய் எடுத்து கொஞ்சம் வச்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் ஊறுகாய் வச்சா சாப்பாடு சாப்பிட தோணும், அதுக்காக தான். வாருங்கள் வாருங்கள், அனைவரும் வாருங்கள், சாப்பிடலாம். சாப்பாடுனா சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி எதுவும் இல்லை, சாம்பார் மட்டும் தான் கொஞ்சம், அப்பளம் கொஞ்சம், சாப்பாடு கொஞ்சம். ஹோட்டல் அவ்வளோ சுத்தமாக, அவ்வளோ நீட்டாக, ஃபுல்லாக sweet and watch. Good afternoon.